Hi friends, welcome to Bala Cars. நம்ம சேனலில் இன்றைக்கான அப்டேட் என்ன பார்த்தீங்கன்னா, ஸ்கோடா ஃபேபியா ஒரு டீசல் வண்டி பற்றி தான் ரிவ்யூ பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஃபேஸ்புக்கில் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கான அப்டேட்டுக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ஃபேபியா. இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. முக்கியமாக இது ஸ்கோடா ஃபேபியாவில் டீசல் வண்டிங்க. நான் ஸ்கோடா லவர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கே தெரியும், ஸ்கோடா ஃபேபியாவில் டீசல் வண்டினாலே மைலேஜ் வந்து டுவெண்ட்டி அபோவ் தான் கன்ஃபார்மாக கிடைக்கும். ஏன்னா வண்டி வந்து அந்தளவு மைலேஜ் கொடுக்கும். அதனாலேயே அந்த வண்டியை நிறைய பேர் விரும்பி எடுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு வண்டி தான் நம்ம சேனலில் எனக்கு ரிவ்யூக்கு வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியோட ஃப்ரண்ட் சைடு லுக்கெல்லாம் பாருங்கள், வண்டியெல்லாம் நீட்டாக இருக்குங்க. டென்ட் ஸ்க்ராச்சஸ் நீங்கள் பார்க்க முடியாது. ஏன்னா வண்டி வந்து பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. வண்டி எடுத்தோம் செலவழிச்சோன்னே இருக்காது. ஒரு நல்ல மைலேஜ் தேடுறவங்க, ஒரு ஒரு சின்ன ஃபேமிலியோட வெளியில் போகணும், போயிட்டு வரணும், ஒரு மைலேஜ் கிடைக்கணும்னா அந்த வண்டி நீங்கள் கட்டாயம் பை பண்ணலாங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் கேமரா எல்லாம் வந்துடும். அதேமாரி செட்டுன்னு பார்த்தீங்கன்னா நைன் இன்ச்சுக்கு ஆண்ட்ராய்டு செட் எல்லாம் கிடக்குங்க. அதை நான் உங்களுக்கு இன்டீரியர் போகும்போது காமிக்கிறேன். வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்துட்டிங்கன்னா எல்லா டயருமே ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் மேலே தாங்க இருக்கும். எடுத்தோம் டயர் மாற்றணும் அந்த மாதிரியே இருக்காது. டயர்லாம் செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியுமே நீட்டாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டிங், பாவூர்சத்திரம். அவங்க நம்பர் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா டேரெக்டாக ஸ்க்ரீனில் கொடுத்த நம்பருக்கே கால் பண்ணி வண்டியை வந்து பை பண்ணிக்கோங்க. வண்டியோட பேக் சைடு வியூலாம் பாருங்கள், நீட்டாக இருக்குது. வண்டியில் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி வந்து இன்சூரன்ஸ் வந்து லைவில் இல்லைங்க, எடுக்கிறவங்க போடுற மாதிரி இருக்கும். பன்னெண்டு மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட ரைட் சைடு லுக்கெல்லாம் பாருங்கள், நீட்டாக இருக்கும். பேக் சைடு வியூலாம் பாருங்கள், நல்லாயிருக்கும். வண்டியில் டென்ட் ஸ்க்ராச்சஸ் மோஸ்ட்லி இருக்கவே இருக்காது. ஏன்னா வண்டி வந்து நீட்டாக இருக்குங்க. வண்டியில் வந்து பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ எல்லாம் வந்துருங்க. வண்டியில் வந்து ஏசி த்ரூ பக்காவாக இருக்குங்க. வண்டி இன்டீரியர்லாம் நீட்டாக இருக்கும். அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டே இருங்க, நான் இன்டீரியர்லாம் உங்களுக்கு காமிப்போம். வண்டியோட ரைட் சைடு லுக்கும் பாருங்கள், ரைட் சைடு லுக்கும் வண்டி நீட்டாக இருக்குது. வண்டி வந்து ஒரு லட்சத்தி இருபத்தேழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி வந்து இன்சூரன்ஸ் லைவில் இல்லைங்க. இப்போ வாங்க வண்டியோட இன்டீரியர் எல்லாம் பார்க்கலாம். ஏசி த்ரூ எல்லாமே நீட்டாக இருக்குங்க. டேஷ்போர்டு அமைப்பெல்லாம் நல்லா இருக்குங்க. வண்டி சூப்பரான கண்டிஷன். பன்னெண்டு மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பவர் ஸ்டீரிங், வண்டியோட சீட் கண்டிஷன்லாம் பாருங்கள், சீட்டுமே சூப்பராக இருக்கும். சீட்லாம் எடுத்து மாற்றணுங்கிற மாதிரி இருக்காங்க. சீட்டு இவங்களே நீட்டாக போட்டு வச்சுருக்காங்க. ஃப்ரண்ட் சைடு சீட்டும் சீட்டும் சரி, பேக் சைடு சீட்டும் சரி நீட்டாக இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஸ்கோடா ஃபேபியா கிலோமீட்டர் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டியில் வந்து ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம்லாம் வந்துருங்க. வண்டிலாம் பின்னாடி ஸ்பீக்கர்லாம் வச்சு வண்டி நீட்டாக இருக்குங்க. சவுண்டு வந்து ஆடியோ எஃபெக்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ஸ்கோடா ஃபேபியா டீசல் வண்டிக்கு மைலேஜ் நல்லா கொடுக்குற வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரரூவா ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். இந்த வண்டி உங்களுக்கு பா தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துங்க, கால் பண்ணிக்கோங்க. வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.